வணக்கம் நண்பர்களே. இரத்த குழாயில், மனித இரத்த குழாயில் அடைப்பு இருப்பது என்பது இப்போதெல்லாம் சாதாரணமாகிவிட்டது. காரணம் நம்மளுடைய உணவு, உணவு பழக்கம், அன்றாட வாழ்க்கை முறை என்று பல்வேறு விதமான காரணிகள். இந்த இரத்த குழாயில் அடைப்பு இருக்கிறதா இல்லையா என்று கண்டுபிடிப்பதற்கு இரண்டு விதமான டெஸ்ட்டுகள் கடைபிடிக்கப்படுகிறது என்று பொதுவாக மருத்துவர்கள் மத்தியில். ஆஞ்சியோ, சிடி ஆஞ்சியோ. இது என்ன ஆஞ்சியோ, என்ன சிடி ஆஞ்சியோ என்ன தெரிந்தவர்கள் ஓகே, தெரியாதவர்களுக்கான இந்த பதிவு. சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, அப்போ தான் இந்த மருத்துவ பதிவுகள் வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரிய வரும். ரைட். இப்போது ஆஞ்சியோ, இரத்த குழாயில் அடைப்பு இருக்கா இல்லையா, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆஞ்சியோ. ஆஞ்சியோ வந்து எல்லாத்துக்கும் பெரும்பான்மையாக தெரிஞ்சிருக்கும். இரத்த குழாயில் நேரடியாக கான்ட்ராஸ்ட் டை அப்படிங்கிற ஒரு திரவத்தை செலுத்தி எக்ஸ்ரே மிஷினை போன்று சாரி எக்ஸ்ரே எக்ஸ்ரே மிஷினை வைத்து பார்த்து மேற்கொள்ளப்படுகிற சோதனை தான் அந்த ஆஞ்சியோன்னு பேர். அது ரொம்ப ரொம்ப துல்லியமானது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஆஞ்சியோகிராம் பரிசோதனையில் இரத்த குழாயில் அடைப்பு அதிகமாக இருப்பது தெரிய வந்தால் பலூன் வைத்து அந்த குழாயை விரிவுபடுத்தி அங்கே ஸ்டண்ட் எனப்படும் உலோக கருவி வைத்து பொருத்தி விடுவார்கள். இந்த ஸ்டண்டை பற்றி ஏற்கனவே நான் ஒரு பதிவு இதில் போட்டிருக்கேன் நம்முடைய சேனலில். இதுக்கு முன்னாடி பதிவு அதுதான், பார்த்துக்குங்க. பொருத்திடுவாங்க. இதே ஆஞ்சியோபிளாஸ்டி, அதாவது ஆஞ்சியோகிராம் பண்ணும்போதே அது தெரிஞ்சு உடனே ஸ்டண்டை பொருத்துறது ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஞ்சியோகிராம் செய்கிற போது உடனடியாக ஆஞ்சியோபிளாஸ்டியும் செய்துவிட முடியும். பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், குடும்ப பின்னணியில் யாருக்காவது உடல்நல குறை, இதே மாதிரி உடல்நல கோளாறுகள் இருந்தால் இரத்த குழாயில் அடைப்பு இருப்பது தெரிந்தவர்கள், அடிக்கடி நெஞ்சு வலியை உணர்பவர்கள், எக்கோ பரிசோதனையில் மாறுதல் இருப்பவர்கள், இவங்களுக்கு தான் ஆஞ்சியோகிராம் பரிசோதனை செய்வது சரி. ரைட்டு. டெஸ்ட்டு செய்த உடனேயே அதுக்கான தீர்வையும் காண முடியும். அதுவே ஒரு நபருக்கு முப்பத்தஞ்சிலே நாற்பது வயசு ஆகுது, இசிஜியில் மாறு மாறுதல்கள் தெரியுது, ஆனால் பிபி, சுகர் போன்ற ரிஸ்கான காரணிகள் எதுவும் இல்லாதவங்க, குடும்ப பின்னணியில் இதய நோய் இல்லாதவங்க, இதயத்தின் இரத்த குழாய்களில் அடைப்பு இருப்பதன் வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் சிடி ஆஞ்சியோ அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணுவாங்க. முன்னங்கையில் ஒரு ஊசி போட்டு அந்த டெஸ்ட் எடுத்துடுறாங்க. இதுக்கு நீங்கள் உள்நோயாளியாக சேரணுன்ற விஷயம் கூட இல்லை, புறநோயாளியாக இருந்தாலே போதும். இந்த டெஸ்ட்டுக்கு முன்னால் இந்த இன்ஜெக்ஷன் போடுறாங்க, அப்புறம் இரத்த குழாயில் இருக்க அடைப்பு இருக்குதாங்கிற டெஸ்ட்டு வந்துடும், ரிசல்ட் வந்துடும். சிடிஓ ஆஞ்சியில் நார்மல் ரிசல்ட் வந்தால் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி அஞ்சு சதவீதம் தான் அது நம்பகமானதாக எடுத்துக்கணும்னு மருத்துவர் சொல்கிறாங்க. அதுவே அடைப்பு இருப்பதாக ரிசல்ட் வந்தால் எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் நம்பகமானது அப்படின்னு. அப்போ அடைப்பு இருப்பது உறுதியானால் ரெகுலர் ஆஞ்சியோ பண்ணி மற்றதை கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போது ஏற்கனவே அடைப்பு இருப்பதற்கான வாய்ப்பு குறைவாக உள்ளவர்கள் தான் சிடி ஆஞ்சியோ. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.